ஏய் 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 ஏய்.
ஏய் ஆட்டாம புட்றா.
எங்கடா உட்காந்துக்கிறான்? பிசாவுல தொருவது கண்ணு.
ஒரு இடத்துல ஒரு முறை 10 பேரை இந்த காலில் வச்சுருக்காங்க.
9 பேர் தான் மச்சி.
மச்சி உன தூக்கி அண்ணன் போட்டு 2 பேர் தான் மச்சி, 9 பேர்
ஆ ஏய், இது யூடியூப்ல போடுறது, யூடியூப்ல போடுறது, யூடியூப்ல போடுறது. நேர்ல பாறான், சிவப்பு கலர்ல புடவை இருக்கு, இல்ல ரோஸ் கலர்ல இருக்குது பரவாயில்ல. செல்லுக்காரங்க வந்தாங்கன்னா அப்படியே நம்மள ஓம் போட்டு அனுப்புவாங்க.
ஏய் பேசக்கூட வேண்டாம்,
போன் நேரம் எங்க
சொல்றாங்க.
கொஞ்ச கொஞ்ச நேரம் இடம் கை வலிக்குதா? கேமரா நான் வாங்க நோக்கி எடுப்பேன். ஏதோ எடா. ஓய் வந்துட்டார் அண்ணா. ஓய்
போடு போன கபடி சாட்சி தூக்கிட்டு வந்துட்டாரு.
ஏய் வீடியோ எடுத்து நிறுத்துறா.
என்னடா
வெற்றி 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 கை வலிக்குதுடா. ப்ளீஸ் கொஞ்ச நேரம், அப்புறம் நான் மாத்திக்கிறேன்.
ஏய்,
கட்டுற மாட்டேன்.
150 ரூபாய் போட்டு கோட்டை குடிக்கிறது ஒரு ஊறுகாய் மட்டும் வாங்கி நக்க முடியல.
இந்த சாராய ஒரு ஆல்கஹால், ஊருக்கு ஒரு காரம், ரெண்டும் உள்ள போனா என்ன பண்ணும்?
ஆ ஆ பவர் எரிச்சல் எடுத்துக்கோ,
6 மாசத்துல சாவறவங்க தான் 3 மாசத்துல செத்துருவான்.
செத்து விடுவோம்.
அதுக்காக உன் மண்டையில என்ன தடை இருக்கிற?
தேங்க அண்ணா
இந்த ஆல்கஹால் உள்ள போனா இந்த கூலிங் போய் அடைக்கணும்.
போனா அது சரி,
எவ்வளவு குடிச்சாலும் உம்மா விவரமா குடிக்கணும்.
உன்னை பத்தி தானே கத்துக்கணும்.
ஏண்டா மணி, அன்னைக்கு இந்த தேடியோ
ஓ அண்ணா, ஐயோ
என் சாராயம் என் கோட்டரை நான் குடிக்கிறேன், என்ன எவனும் மாற புடுங்க முடியாது.
ஆமா, நடந்துகிட்டு இருக்குது.
மணி, 22 வருஷம் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஓ, கெட்ட பழக்கம் கிடையாது, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
22 வருஷம் ஆமா, பீடி சிகரெட் எந்த பழக்கமும் கிடையாது.
ஆமா,
பொண்டாட்டி கட்ட 2 புள்ளைய பெத்தேன்.
பெத்த.
ஆனா கத்த கத்தையா 40,000 50,000 என் பொண்டாட்டி கொடுப்பேன்.
ஆமா,
அண்ணன் வரல மாமா மாமா அண்ணா,
ஆ
அண்ணன் வரல மாமா மாமா அண்ணா, 40,000 பணம் வர வரல மாமா அண்ணா.
சொன்னா மாமா அண்ணா
பழைய சோறு கேட்டாங்க அம்மா பன்னீர் வறுத்து கொடுத்தான்.
வறுத்து கொடுத்தது.
ஏன் நம்ம மாப்பிள்ள தெம்பா இருந்தா தான் சம்பாதிச்சு போடுவான் அப்படின்னு நடிப்போயா.
பணம் பண்ற வேலை சம்பாரிச்சு கொடுப்பாரு. ஆமா,
இந்த தேவடி அவுட்டு சாராயத்தை என்னைக்கு தொட்டணும்?
சொட்டியோ
இன்னைக்கு என் குடும்பம் எப்படி இருக்குது?
எப்படி
என் பொண்டாட்டிய சோத்த கட்டா உதைக்க வர்றாங்க.
வீடியோ நம்ம போல பார்த்து
பொண்டாட்டிய கோட்டை கேட்டா உதைக்க வராங்க.
நான் பொழுது போய் கடனை சொல்லி
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
தூரம் மச்சான் ஒன் டாப்
வேண்ட ஊமாக
ஏன் மச்சான்?
இவன் தான் மத்த குஞ்சி குளிக்குமார்.
ஏ வஞ்சிக்குழி,
நான் போதில் எதை வேணாலும் பேச ஓமனாப்புல கேள்றேன்.
நீ குடிகாரன் பேச்சு போயிருந்தா போச்சு.
டேய், இந்த சாராய குடிக்க குடிக்க உங்க சத்தா வருது.
ஓ அப்புறம் போவ போவ.
ஆல்கஹால் உள்ள போக போக செல் அரிக்கிற மாதிரி எரிக்குது. 40 வயசு ஆளு மாதிரி எப்படி சும்மா டாட்டா கம்பி மாதிரி உட்காந்துருக்குது.
ஏமா
இந்த 20 வயசு 15 ஆளு பேர் நோ போட்ட கூட எடுத்தான்.
யா எதனால?
என்ன காரணம்?
பிஞ்சியிலே பழுக்குது. ஆனா இது பழுக்கிற வேலை கிடையாது, பிஞ்சியிலே வெம்புது.
யா
12 வயசுல பாக்குறான், 14 வயசுல குடிக்கிறான், 16 வயசுல லவ் பண்றான், 18 வயசுல பொண்டாட்டி கட்டுறான், 20 வயசுல உங்க அம்மா ஸ்டேஷன்ல போய் நிக்கிறான்.
ஆ குடிக்கிறா, ஆ கட்டுறா, யா யா
இவன் தான் குடிச்சு குடிச்சு குப்பரிக்கு படுத்துக்கிறான்.
பார்த்துக்கிறான்.
அங்க பொண்டாட்டி மயிரிலே கூட இருப்ப.
யா
இது என்ன பண்ணுது?
என்ன பண்ணுது?
நான் நாள் முழுதும் குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
நான் முழுதே குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
இப்ப சத்து இல்லாம நாதி நரம்பு செத்து போச்சு.
சிரிப்பு அடங்க.
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
ஐயோ
நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
மாட்டு
இந்த பாட்டை பாடினால் யார் தெரியுமா?
யாரு?
இது ஆசை தம்பி, ஆசை தம்பி அரசலிங்க
மண்டை
இது ஆசை தம்பி அரசலைங்க எழுதின பாட்டு.
அடியாது. ஐயோ
நீங்க அறிவு இருந்தா சாராயத்தை இருந்து நீ காட்டு.
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணம்
பத்துமா?
போதான் போட்டோம்.
ஆமா,
இது என்ன கழுத்துல தாலி போட்டிருக்கிற?
அவர் மாணவில்.
இது என்னது?
இதுதான் என் மாமியார் தாலி.
தாலி.
ஏய், ஏன் தாலி தான் விட்டு வைக்கலையா? எங்க அம்மா தாலியை விட்டு வைக்கலையா?
என் அம்மா பெரிய புடிங்க.
ஏய் குண்டா
ஏண்டா குமார், எவன் ஒருத்தன் மாமியால வச்சிக்காத பொண்டாட்டி கட்டுறானோ உன் அவன் குடும்பத்துல பூரா சண்டை வந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஏன் எதனால
இவன் அம்மால வச்சுக்கிட்டு தான் இவளை கட்டிக்கிட்டேன்.
கட்டிக்கிட்ட?
புரியுதா?
ஆ
நர்றா கேட்டண்டே கோ நான் செல்ல மூஞ்சில தூக்கிட்டு
என்னைக்காவது என் குடும்பத்துல சண்டை வந்திருக்குதா?
ஏமா
போய் வச்சிருக்கேன்.
புனைகிட்டு போய்க்கிட்டு
சண்டை வந்துக்குதாமா?
வந்திருக்கா.
ஆ
ஆனா வந்தாலும் எங்க அம்மா விட்டு போக மாட்டேன். ஏய் ஏய் மொட்டையா,
ஒரே ஒரு நாள் போனதான்.
ஏண்டா எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு நாள் தான் போனேன், அதுக்கப்புறம் போக முடியல நான்.
சண்டை போன. ஏன் என்ன காரணம்?
அது என்ன காரணம்னு கேளு. இவன் அம்மா யாரால யாழு இப்படியே குடிச்சிட்டு ஒரு நக்கியாரு நக்கியாருன்னா அடிங்கோயா கண்டார வழி ரெண்டு விட்டேன்.
போல ஆ ஆ விட்ட
இவ புணங்கிட்டு அவன் அம்மா வீட்டுக்கு போனான்.
போனா போல.
அவ அம்மா யாரால இவ அழுதுகிட்டு கிடந்தா.
ஆ
எம்மா என் புருஷன் குடிச்சு குடிச்சு போய் அடிக்கிறான்னு இவ சொல்ல,
ஆ
ஆமா.
அவன் நம்பாலு சும்மா இருப்பானா?
எப்படி?
அந்த தம்பி நல்ல தம்பி தாண்டி தேவடிய நீ தாண்டி வாய வச்சிட்டு இருக்க மாட்டேன்.
ஆ ஆமா.
ஊமனாப்புல அவர் ரெண்டு விட்டா இன்ன வரல பண்ணிட்டு போனாளா?
ஆ இல்லையா?
இவ அம்மா கதை விடு, இவ அப்பன்னு எடுத்துங்க.
ஆ ஆ
ஏய்,
குமார சௌரி பட்டா
ஆ
எங்க அப்பா பேசுறதுக்கு உங்க அருகதே கிடையாது.
என் ஒப்பன் பெரிய
ஏய்
இங்க இவன் அப்பனை எடுத்துக்க.
ஆ ஆ பொண்ணு கூடு.
சௌரி பட்டா பொண்ணு குடு, இல்லைன்னா இல்லைன்னு.
ஆமா.
எங்களுக்கு மம்மதம் கோயிலோ மாரியா கோயிலோ குடிச்சிட்டு குப்பிடிக்க கிடக்குறான்.
எங்க கோயில் குளத்துல ஆ வந்து ஆ வைப்பானா?
இவ அப்ப என் ஊர்ல வந்து மாப்பிள்ளை குடிப்பானா, மாப்பிள்ளை கூத்தியா வைப்பானா, மாப்பிள்ளை சீட்டு ஆடுவானா, ஆற ஊம்படி வைப்பானா.
ஆ
ஹலோ,
ஏய்
ஏய் யாரை வந்து கட்டணும் வச்சுக்க.
ஏய் குமாரு, எவ்வளவு அடிச்சாலும் அவ்வளவு தாக்கும்.
ஏன் உன் பொண்டாட்டிட்டு போக மாட்டியா?
அந்த தேவடியா போட்டு அடிச்சு விடுவா.
ஏண்டா
நான் வெளியே கத்துறதோட சரி.
ஆ
பொண்ணை பெத்தவங்க மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரா இல்ல கூத்திய கலனா இல்ல வந்து குடிக்காரனா இல்ல சீட்டு ஆடுவானா இல்ல கேட்டுதான் கொடுப்பாங்க பொண்ணு.
சரி, பொண்ணை பெத்தவன் மாப்பிள்ளை வீட்டுல வந்து மாப்பிள்ளைய கேக்குறேன்.
ஆ ஆ ஆ
நான் பொண்ணு வீட்டுல வந்து உன் அம்மாவா எவன்கிட்ட போனான், எவனை வச்சிருந்தேன், ஏப்பா குடும்பம் நடக்குமா?
நடக்காது.
குடும்பம் நடக்குமா?
நடக்காது.
கண்ணால பாக்குறான், காதால கேக்குறான், வாயால பேசுறான், மனசால நேசிக்கிறான்.
கேக்குறோம், பேசுறோம்.
இரு மனமும் ஒரு மனம் கூட்டி திருமணத்துல முடிச்சு ஓமனாப்புல பிள்ளைய கொடுக்கல.
ஏய் ஏ குண்டா போடா,
ஆமா.
ஓடாவா?
ஏதாவது பேசுன தலை தலை. ஏய் உனக்கு உண்டு.
எனக்கு உண்டல்லே இவங்க கொஞ்சம் போறான். சத்துமா சத்துமா டேய் பாண்டியா,
ஏய் போடா ஐயா. போடா குண்டா. ஏய் போடா.
ஏ மகாராஜாடா, ஏ மகாராஜாடா.
எங்கடா மகாராஜா? ஏய், அட என் அம்மால ஏய், தூரம் கட்டிட்டா எவாயா பெற்று ஆடம். போடா.
கட் பண்ணிட்டா ஓடி போய் குடுத்துரு.
ஏய் அந்த குரா நீ கோளாறு. ஏய் வெட்டி வாங்குறான் கோளாறு.
அந்த மஞ்சள் சாரி.
ஏய் குத்துடா.